என்னது, குரு பகவானுக்கு தமிழ்நாட்டிலே இரண்டாவதா கோவில் நம்ம குடியாத்தம் பகுதியில் இருக்கா? ஆமாங்க, அப்படி ஒரு கோவிலை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த கோவில் எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்ப்போம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பேர்ணம்பட் ரோடு நெல்லூர்பேட்டை பெரிய ஏரி அருகில் லிங்குன்றத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கென தனி சிறப்பு உண்டு.
இருக்கு.
அது என்னன்னா, தமிழ்நாட்டுல ஆலங்குடியில குரு பகவானுக்கு தனி கோவில் இருப்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த கோவிலை அடுத்து தமிழ்நாட்டுல இரண்டாவதா வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் பகல் ஒரு மணிலிருந்து மூணு மணிக்கு குரு பூஜையும் மற்றும் யாக வேள்வியும் நடைபெறுவது வழக்கம்.
இருக்கு.
இந்த பூஜையில நாம கலந்து கொள்வதால் திருமண தடை, குழந்தையின்மை, கல்வி, தொழில், நோய் நிவர்த்தி, வெளிநாடு செல்லும் யோகம், பதவி உயர்வு, ஆபரண சேர்க்கை, அனைத்து வித நவகிரக பாதிப்புகளுக்கும் இந்த பூஜையால் நிவர்த்தியாகிறது. அடுத்த செய்தியை பார்ப்போம். வருகின்ற மே ஒன்னாம் தேதி புதன்கிழமை குரு பகவான் மேச ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அது சமயம் அன்று மாலை நான்கு மணிக்கு மாபெரும் குரு பெயர்ச்சி யாக வேள்வி நடைபெறுகிறது.
கி
அதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேயருக்கு தேங்காய் மாலை அணிவிக்கப்படுகிறது. இந்த யாக வேள்வியில் பொதுமக்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு குரு பகவான் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த
அதே சமயம் வரும் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு இப்படி ஒரு குரு பகவான் கோவில் இருக்கிற இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு உடனே ஷேர் பண்ணிடுங்க.
இந்த
அனைவருக்கும் ஸ்ரீ குரு பகவான் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நாங்க இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.